கருணாநிதியின் வாரிசு எதிர்ப்பால் உருவான கட்சியில் இன்று வாரிசு ஆதிக்கத்துக்கே எதிர்ப்பு எழுகிறது. மதிமுகவில் இன்று வெடித்துவிட்டது ஒரு புயல். துணை பொதுச் செயலாளர் Mallai Sathya முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கு எதிராகவே களத்தில் கொதித்து விட்டார். இது ஒரு கட்சியின் அடித்தளத்தையே உலுக்கும் புரட்சி பூசல். துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கும் Mallai Sathya மீது துரை வைகோ ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் தொடுக்கும் கடுமையான தாக்குதல்கள் இவை யாரும் எதிர்பாராத அளவில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றன. திமுகவின் வாரிசு அரசியல் எதிர்ப்பில் அக்கட்சியை விட்டு விலகி உருவான வைகோவின் மதிமுகவில் இப்போது துரை வைகோவின் ஆதிக்கம் கூட அதே வாரிசு அரசியலின் பிரதிபலிப்பாகவே பலருக்கு புலப்படுகின்றது. ஜாதி அரசியலே மதிமுகவில் நியமனங்களை தீர்மானிக்கிறது என துரை வைகோவின் எதிர்ப்பாளர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அதிகார பதவிகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சுற்றியே உருவாக்கப்படுகின்றன என்பதே Mallai Sathya போன்றவர்களின் கோபத்தின் ஆதாரம். இதற்கு வெளிப்பாடாக சென்னையில் நடந்த மதிமுக தொழிலாளர் முன்னணி கூட்டத்தில் நேரடியான மோதல் வெடித்தது. துரை வைகோ அந்த விமர்சனத்திலிருந்து விலகி கூட்டத்திலிருந்து வெளியேறினார். இதற்கிடையே Mallai Sathya மீது பல மாவட்டங்களில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதும் அவரை பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என கோரப்படும் நடவடிக்கைகளும் கட்சியின் உள்நிலை மனநிலையை வெளிக்காட்டுகின்றன. இயக்கத்தின் ஒற்றுமையே முக்கியம், விசாரணை நடக்கும் என்ற வாக்குறுதியுடன் மதிமுகவில் இருந்து ஒரு விளக்கம் வந்திருக்கிறது. ஆனால் மதிமுக இணையதள அணியின் ஒருங்கிணைப்பாளர் மினர்வா ராஜேஷ் நேரடியாக மல்லை சத்யாவை குற்றம் சாட்டியுள்ளார். தலைவரையும் இயக்கத்தையும் களங்கப்படுத்தும் முயற்சிக்கு எதிராக நாங்கள் தள்ளி போவதில்லை என வலிமையாக சபதம் எடுத்து பேசியிருக்கிறார். வைகோ திமுக தலைவரை நேரில் சந்தித்து மதிமுகவிலிருந்து விலகும் உறுப்பினர்களை திமுகவில் சேர்க்க வேண்டாம் என கேட்டிருக்கிறார் என்பது கூட இன்னொரு பரபரப்பான தகவல். இந்த ஒரு கோரிக்கையால் திமுக தலைமை கனத்த மௌனத்தில் இருக்கிறது. இது சாதாரண தலைமை மாற்றத்திற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அல்ல. இது மதிமுகவின் அடிப்படை தத்துவத்தையே சோதிக்கின்ற உணர்ச்சி பூகம்பம். வைகோவின் மரபு அரசியல் எதிர்ப்பே இன்று வைகோவின் மகன் வழியாகவே சோதிக்கப்படுகிறது. இனி யார் கட்சியில் நிலைத்திருப்பார்கள், யார் வெளியேற்றப்படுவார்கள்? மதிமுக வெறும் இயக்கம்தானா, இல்லையெனில் இது ஒரு வாரிசு அரசியலா? இதற்கான பதில் வரலாறு தான் எழுதப் போகிறது.